ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்களுக்கு வந்து கல்யாண நாள் வந்தது இல்லையா, அந்த கல்யாண நாளுக்கு வந்து எல்லோரும் ட்ரீட் கிட்ட ஒரே ராவடி பண்ணாங்க. வீட்டில் சமைக்கல, <laughs> சரி நைட்டு எல்லோரும் ஹோட்டலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் வந்துட்டோம். நாங்கள் வந்த ஹோட்டல் தான் சிவம் ரெசிடென்சி. அங்கே வெஜ்ஜு நான்வெஜ்ஜு தனித்தனியாக இருக்கும். எங்கள் சிஸ்டர் வெஜ்ஜு தான் இருந்தாலும் அவங்களுக்கு அங்கேயே ஆர்டர் பண்ணி தனியாக வர வச்சு கொடுத்துருச்சு. மற்ற எல்லாம் நான்வெஜ் தான், நம்ம எப்பயும் நான்வெஜ் தான். அடுத்து வந்து அங்கே ஸ்பெஷலாக என்னடா இருக்குதுன்னு கேட்டால் என்ன மட்டன் கறி தோசைன்ட்டாங்க. சரி கண்டிப்பாக அது வாங்கி ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். இந்த பசங்க என்னென்னவோ புதுசு புதுசாக பேர் சொல்கிறாங்க, பேரே தெரிய மாட்டேன்து. ஏதோ ஆல்பாவோ பீட்டாவோ ஆல்பா சிக்கனா என்னானே நமக்கு தெரியாது. அதை வாங்கி ஒரு ரவுண்டு கட்டிகிட்டு இருந்தாங்க எல்லோரும். அதுக்கப்புறம் வந்து நான் இந்த மாதிரி பேசிக்காக தான் எல்லாம் இப்போ சாப்பிட்டோம். அப்புறம் வந்து இந்த வெஜிடேரியன், எங்கள் வீட்டுக்காரர் நான்வெஜ் சாப்பிட்டாலே அவருக்கு வெஜிடேரியன் தோசைனா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து ஒரு ப்ளைன் வாங்கி சாப்பிட்டாரு. அவருக்கு அப்போ தான் கம்ப்ளீட் ஆச்சு சாப்பிட்றது. என் மகன் கடைசி டைமில் வந்து லாலிபப் சிக்கன் வாங்கி கொடுத்தா தான் அந்த இடத்த விட்டே வருவேன்னு சொல்லிட்டான். அதனால் அவனுக்கு ஒரு லாலிபப் சிக்கன் வாங்கி ஒரு வழியாக வந்து எங்கள் டின்னரை வந்து நாங்கள் எல்லோரும் அங்கேயே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒன்று கூட உங்களை வந்து சேரும். பாய்.